வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது கர்மாவை விடுவிக்கும் 9 விதிகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மனிதன் வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் நாம் செய்த கர்ம வினைகளின் படியே அமைகின்றன. இந்து மதம் போதிக்கும் தத்துவமாகும். அந்த கர்மாவில் இருந்து நம்மை காத்துக்கொள்ள 9 வகையான விதிகள் பின்பற்றி நடந்ததாக கூறப்படுகிறது. அது என்ன விதிகள் என்று தெரிந்து கொள்ளலாம். முதல் விதி, இந்த உலகத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கே திரும்ப வந்து சேரும். இந்த உலகத்தில் நாம் எதை செய்தாலும் அது நமக்கு திரும்பவும் வந்து நம்மிடமே சேரும். இரண்டாம் விதி, வாழ்வில் எதுவும் அதுவாக நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தான் நடத்தி செல்ல வேண்டும். மூன்றாம் விதி, சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். நான்காவது விதி, நம்மை நாம் மாற்றிக்கொள்ளும் பொழுது நம் வாழ்க்கையும் நம்மை பின்பற்றி மாறும். ஐந்தாம் விதி, நம் வாழ்க்கையில் நடப்பவற்றிற்கு நாமே பொறுப்பு என்பதை உணர வேண்டும். ஆறாம் விதி, நேற்று, இன்று, நாளை ஆகிய மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு உடையவை என்று கூறப்படுகிறது. ஏழாம் விதி, ஒரு சமயத்தில் இருவேறு விஷயங்களை பற்றி சிந்திக்கவே முடியாது. எட்டாம் விதி, நம் நடத்தை நமது சிந்தனையையும் செயலையும் பிரதிபலிக்கிறது. ஒன்பதாவது விதி, நம்முடைய முன்காலத்தையே பற்றி நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம்முடைய நிகழ்காலம் நம்மை விட்டு போய்விடும். இன்று நாம் இந்த பதிவில் கர்மாவை விடுவிக்கும் 9 விதிகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அதாவது மனித வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பங்களுக்கு நாம் செய்த கர்ம வினைகளே காரணம் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். அந்த கர்ம வினைகளிலிருந்து நம்மை நாம் எப்படி காத்து கொள்ள முடியும் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். 9 வகையான விதிகளை பின்பற்றி நடந்தாலே போதும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம்.